இனி நம்ம பார்க்க போகிற படம் ஃபயர். ஃபயர்னு நிறைய பேர் ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. அது இல்லாமல் நிறைய ஒரு விமர்சனங்களும் போச்சு. ஏன்னா அந்த ஃபயரில் வந்து ஸ்டார்டிங் எடுத்தோடனே நம்ம Rachitha மகாலட்சுமியோட ஒரு கிளிம்ஸ் ஒன்று விட்டோடனே நிறைய ஒரு வித்தியாசமான ஒரு புரணி பேசுவாங்க, காசிப்ஸ் நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த படம் ஒரு மாதிரி கில்மா படமா இல்லை ஒரு மாதிரி அடல்ட் கண்டென்ட் உள்ள படமா, இது என்னடா வித்தியாசமா இருக்கு, ஒரு மாதிரி மல்லு படமான்னு கூட பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட்டா அதுல கிளிம்ஸ்ல காட்டியிருந்தாங்க. இந்த படத்துல அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுட்டு போனேன். ஆனா இந்த படம் நான் பார்த்த வரைக்குமே அப்படி எதுவும் இல்லைங்க. ஏன்னா ஒரு பெண்களுக்கான ஒரு உரிமை, பெண்கள் எந்த அளவுக்கு போல்டா இருக்கணும், அதுவும் இல்லாம யார்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கணும், யார்கிட்ட கரெக்டா இருந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு தப்பா நடந்துட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் இதுல சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்த படத்தோட டேரக்டர் பிளஸ் ப்ரொடியூசர், அது இல்லாம இந்த படத்துல ஒரு மெயின் லீடாகவும் ஒருத்தர் பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா நம்ம JSK Satishkumar. அவர் தாங்க இந்த படத்தோட மொத்த தூணாவும் சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துல டேரக்டர் மட்டும் இல்லாம இந்த படத்தை ப்ரொடியூசரும் பண்ணி பிளஸ் இந்த படத்தை கரெக்டாக டேரக்ஷனும் பண்ணி இந்த படத்துல பாதி ஒன் ஆஃப் the story ரைட்டராகவும் இருந்துட்டு இந்த படத்தை அழகாக கொண்டு போயிருக்காரு. அதுவும் இல்லாமல் இந்த படத்துல ஒரு போலீஸ் கேரக்டராகவும் அவர் இன்னொரு ஹீரோவாகவும் நடிச்சிருக்காருங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டராகவும் டிஃப்ரெண்டான ரோலாகவும் நடிச்சிருக்காரு. அது தொடர்ந்து இதில் நடிச்சிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம balaji murugadoss. balaji ன்னு நம்ம நிறைய பேருக்கு பிக் பாஸ்ல பார்த்துருப்பீங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாடி பில்டர் மாரி ஒரு ஜிம் பாய் மாரி இருப்பார். அவர் தாங்க இந்த balaji murugadoss. அவர் வந்து பிக் பாஸ்க்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன நிறைய பட வாய்ப்புகள் வந்தாலும் இந்த படத்துல ஒரு அழகான ஒரு கேரக்டர், ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான கதாபாத்திரமும் டிஃப்ரெண்டான ஒரு தோற்றமும் அமைச்சு இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நம்ம ஹீரோனி, அதாவது ஆர்டிஸ்டா யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Chandini நடிச்சிருக்காங்க. Chandini ஒரு கேரக்டர் அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து நம்ம Rachitha மகாலட்சுமி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் Sakshi agarwal உம் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ந்து சிங்கம் புலியா இருக்கட்டும், நம்ம சுரேஷ் சக்கரவர்த்தியா இருக்கட்டும், நிறைய பிக் பாஸ் நடிச்சவங்க சின்ன சின்ன ஆளுங்களா இதில் நடிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அட்டம்ப்ட் கூட சொல்லலாம் இந்த படத்தை. ஏன்னா ஃபயர் அண்ட் டைட்டில் வச்சுட்டு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டராகவும் இருக்கட்டும், டிஃப்ரெண்டான ஒரு ப்ரொஃபஷனாகவும் இருக்கட்டும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் சம்மந்தமே இல்லைங்க இந்த படத்தில். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு த்ரில்லராகவும் ஒரு டிஃப்ரெண்டான மோட்டிவேட்டாகவும் கொண்டு போவாங்க. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா அது நல்லவனா, இவன் நல்லவனா இல்லை கெட்டவனா அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த படத்துல அழகா காட்டியிருப்பாங்க. என்னடா இவ்வளவு நேரம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லவனா பார்த்தோமே, திடீர்னு கெட்டவனா காட்டுறாங்களே அப்படின்னு ஒரு டிஃப்ரெண்டான கண்ணோட்டி தான் காட்டியிருப்பாங்க. இந்த படத்துல இன்னொரு தூணாக இருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் வந்து ஒரு சில படங்கள்ல நிறைய சொதப்பல் நடக்கும். ஆனா இந்த படத்துல சொதப்பலும் இல்லாம ரொம்ப நல்லா இருக்கணும் இல்லாம கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க. ஒரு லெவல்னு சொல்லுவாங்கல்ல, மியூசிக் இப்படி இருக்குப்பா, கேட்க நல்லா இருக்கு அப்படின்றது இந்த படத்தை அழகாக கொடுத்துருக்காங்க. மியூசிக்காக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், இந்த படத்துல எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல Rachitha வோட கேரக்டராக இருக்கட்டும், ஒரு மாவு கடை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, இப்படிதான் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது தொடர்ந்து நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம யாரை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம balaji murugadoss. இவர் வந்து நம்ம ஒரு பிசியோதெரபிஸ்டா இருக்காரு. அவர் தாங்க balaji murugadoss. ஒரு பிசியோதெரபிஸ்ட் வச்சு நடத்திருந்திருக்காரு. திடீர்னு அவர் காணாம போயிடுவோம். நம்ம JSK Sathish வந்து போலீஸ்காரா வந்து இன்ஸ்பெக்டரா வந்து இந்த கதையில அவர் யார், எங்க எப்படி காணாம போனாரு, ஒரு ஆள் அவருக்கு ஏதாவது பின்னோக்கம் இருக்கா, அவருக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா, என்ன ஒரு விஷயத்தினால அவர் காணாம போனாரு, இல்லை அவரே மறைஞ்சிருக்காரா, நிறைய ஏதாவது ஒரு தப்பு நடந்திருக்கா, இல்லை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சுற்றி விசாரிக்க சொல்லதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்பவே த்ரில்லரா இதனால காணாம போனாருன்னு சொல்லிட்டு balaji murugadoss ரொம்ப நல்லவனாவே காட்டுவாங்க. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேற, என்னடா இவ்வளோ நேரம் நல்லவனா காட்டி திடீர்னு இவ்வளோ கெட்டவனா காட்டுறீங்களே அப்படின்ற ஒரு விஷயம் இந்த படத்துல காட்டுவாங்க. ஆனால் இந்த படம் நான் சொல்றதை விட நீங்க படமா போய் பாருங்க. இங்க கிளிம்ஸ்ல காட்டினதை விட படத்துல 3-4 சீன் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். என்னடா இப்படி இருக்கு படம் அப்படின்ற மாதிரி ஆயிடும், என்னடா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு படமா இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல டோட்டலாவே வேற. பெண்கள் இப்போ ரீசெண்டா நிறைய விஷயங்கள் நம்ம ரியாலிட்டியில நடந்திருக்கு. ஏன்னா ஸ்பாக்கு போனாலும் சரி, இல்லை பிசியோதெரபிஸ்ட் கிட்ட போனாலும் சரி, பெண்கள் ரொம்ப எல்லாம் பெண்கள் கிட்ட நிறைய பேர் எல்லாம் மீறப்படுறாங்க. பெண்களை ஒரு விக்டமா யூஸ் பண்றாங்க, பெண்களை தனக்கு அடிமையா கீழ்த்தனமா யூஸ் பண்றாங்க. அதாவது பெண்கள் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க யூஸ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ ரியாலிட்டியில் நடந்தாலும் அது ஒரு போல்டாகவும் ஒரு விஷயத்தினாலையும் அழகா இது கொண்டு போயிருக்காங்க. இதுல ரொம்பவே ஒரு டீசெண்டாகவும் டிஃப்ரெண்டான ஸ்க்ரீன் பிளேவும் எல்லாமே அழகா கொண்டு போயிருந்தாங்க. rachithaவோட கேரக்டர் ரொம்ப போல்டா இருந்தது. sakshi agarwal ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. Chandini கேரக்டர் இன்னும் பயங்கரமா இருந்தது. ஏன்னா Chandini தாங்க இதுல இன்னொரு அழகான கேரக்டர். அந்த கேரக்டர் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இதுல சாங்ஸாகவும் இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும் ரொம்பவே டீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. இந்த படம் 2 மணி நேரம் நீங்க எதுக்காக உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா இதுல ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு. கண்டென்ட் ஓரியன்டா ரொம்ப ஸ்ட்ராங்கான படம். ஆக்டிங் வைசஸ் இன்னும் கொஞ்சம் லைட்டா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்கலாமே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இதுல இல்லை. சின்ன சின்ன லேக் இருந்தாலும் ஆனஸ்டா சொல்றேன் ரொம்பவே நல்லா இருக்கு படம். சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் நிறைகள் நிறைய இருக்கு இந்த படத்துல. மறக்காம இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க. இந்த படம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். மோஸ்ட்லி பெண்கள் போய் இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க. ஏன்னா இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட கிளிம்ஸ் இப்படி இருக்கு, சாங்ஸ் இப்படி இருக்கு, இல்லை ட்ரைலரே இப்படி இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சாலும் இந்த படத்துல டிஃப்ரெண்டான ஒரு கண்ணோட்டம் இருக்கு. மிஸ் பண்ணாம இந்த படத்தை போய் தேட்டர்ல பாருங்க. இந்த படத்துல நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துப்போம். நான் பார்த்த வரைக்குமே இந்த படம் எனக்கு பிடிச்சிருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்ததை விட எனக்கு பிடிச்சிருந்தது. கண்டிப்பா இந்த படம் பார்க்கணும். இந்த படம் எல்லாருமே பார்க்கணும், எல்லாருமே பார்க்கணும். அதுதாங்க இந்த படம் போய் பாருங்க, எல்லாருக்குமே உங்களுக்கு பிடிக்கும். மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் பார்த்துட்டு இந்த படத்தை எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இந்த படம் பிடிச்சனால தான் நான் இவ்வளோ பேசுறேன். ஏன்னா இந்த படத்துல ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு. மெசேஜ் மட்டும் தாங்க இந்த படம். ஒரு கண்டென்ட் ஓரியன்டா நல்ல மெசேஜ். இன்னும் கொஞ்சம் அவங்க நிறைய செலவு பண்ணி நிறைய கண்டென்ட் ஓரியன்டாகவும் சரி, நிறைய ஒரு ஆக்டர் வைசஸாகவும் நிறைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கொடுத்திருந்தாலும் இல்லை நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தாலும் இன்னும் நல்லா பிரம்மாண்டமாக வந்திருக்கும். ஆனால் இது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை February 14 release ஆகுது. லவ்வர்ஸ் டே அன்னைக்கு. லவ்வர்ஸ் டே அன்னைக்கு இப்படி ஒரு படமா யோசிப்பீங்க. ஆனால் இந்த படம் கண்டிப்பாக அன்னைக்கு தாங்க வரணும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான படம், பெண்களுக்கான ஒரு படம். மறக்காம இந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. மேற்கொண்டு படங்களை பற்றி விமர்சனங்கள் தெரிஞ்சுக்கணும்னா 96 டிவியை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற படங்களை பற்றி மட்டும் இல்லாமல் சினிமா விமர்சனங்களும் உங்களுக்கு நிறைய வரும். நிறைய ஒரு செய்திகளை சினிமாவை பற்றி உங்களுக்கு நிறைய வர காத்துக்கிட்டு இருக்கு. மேற்கொண்டு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.